அடக்கி ஆள்பவன் மனிதன் இருக்கிறானா, அப்ப அல்லாஹ் இருக்கிறான். அப்போ அவனுக்கும் மனிதன் வந்து எந்த கேட்டகரியில் வரான்னா, மனிதனும் அனைத்தும் அவனின் கட்டளைப்படி தான் விரும்பி நடக்குதுன்னா அப்போ மனுஷனும் அப்படிதான் நடக்கணும். இப்போ மனுஷனுடைய ஹார்ட்வேர் பொறுத்த வரைக்கும் அப்படிதான் நடக்குது. கம்ப்யூட்டரில் சாஃப்ட்வேர் இன்றைய காலத்துக்கு நம்ம சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் நமக்கு ஈஸியாக புரியும். மனுஷனுடைய ஹார்ட்வேர் என்ன? நம்முடைய தோல், சைஸு, தோற்றம், கலரு, நம்முடைய ஆற்றல்கள், யார் எவ்வளோ பலம் இருக்குது, நம்முடைய பாடி மெக்கானிசம், கண்ணு, காது, மூக்கு, கிட்னி, தலைமுடி, குடல், ஹார்ட்டு, நுரையீரல், நரம்பு, ரத்தம் எல்லாம் அவன் அதிகாரத்தில் தான் வச்சிருக்கான். இன்றைக்கும் அவன் அதிகாரத்தை விட்டு அது வெளியே போகலை. சுதந்திரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் இதுக்கு இதில் எங்கேயாவது நம்ம முடியை நம்ம விரும்புகிற மாதிரி வளர்க்க வைக்க முடியுமா? முடியாது. எதுவுமே இது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. சாஃப்ட்வேரில் மட்டும்தான் அல்லாஹ் வந்து நமக்கு வந்து விட்டுருக்கான், சிந்தனை கொடுத்துருக்கான். விரும்பினா நீ எப்படி வேணாலும் கேன, எப்படி வேணாலும் தப்பாக சிந்திச்சுட்டு போ, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. அப்போ அதில் வந்து அல்லாஹ் சில விஷயங்களில் மட்டும் சுதந்திரம் கொடுத்துருக்கான். சில நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நமக்கு அல்லாஹ் இந்த சுதந்திரம் கொடுத்து மனிதனை விட்டுருக்கிறதுனால என்ன கொடுத்துருக்கான்? ஃபுல்லாக நீ எப்படி வேணாலும் போய்க்கோ, என்ஜாய், நீ உலகத்தில் என்ன வேணாலும் பண்ணிட்டு வா, விரும்புறதை செய், என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான்னா கிடையாது. அதுதான் அல்லாஹ் வந்து இங்கே ஃபர்ஸ்ட் ஆதம் நபியை படைக்கும்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான்? உம் இறைவன் மலக்குகளை நோக்கி நான் ஒரு பிரதிநிதியை, கலீஃபாவை பூமியில் ஏற்படுத்தப் போகிறேன் என்று கூறினான். இதே வந்து ஆதம் நபிக்கு வந்து அல்லாஹ் கலீஃபா இந்த இடத்துல சொல்றான். அதே வந்து ஒட்டுமொத்த மனித குலத்தையும் கலீஃபான்னு ஒரு இடத்துல சொல்றான். 35வது அத்தியாயத்தில் 39வது வசனம், அவனே பூமியில் உங்களை பிரதிநிதிகளாக ஆக்கியிருக்கின்றான். ஒவ்வொரு மனுஷனும் கலீஃபாவான் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இனி எவன் நிராகரித்தாலும் அவனுடைய நிராகரிப்பின் தீய விளைவு அவனையே சாரும். இந்த பிரதிநிதிங்கிற அந்த விஷயத்தை நீ நிராகரிச்சுட்டேன்னா, இது நீ குஃப்ரு பண்ணிட்டேன்னா, நீ கேட்கறதுக்கு நான் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீ வந்து என்னை வந்து கண்ட்ரோல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒருத்தன் சொல்லிட்டானா அவன் யாரு? அவன் காஃபிர். நிராகரித்தாலும் அவனுடைய நிராகரிப்பின் தீய விளைவு அவனையே சாரும். மேலும் நிராகரிப்பாளர்களின் நிராகரிப்பு அவர்களுடைய இறைவனின் கோபத்தை அவர்கள் மீது அதிகப்படுத்துமே தவிர வேறு எந்த முன்னேற்றத்தையும் அவர்களுக்கு அது அளிக்காது. நிராகரிப்பாளர்களுக்கு இழப்பு அதிகமாவதை தவிர வேறு எந்த முன்னேற்றமும் இல்லை. இந்த மாதிரி நீங்க நிராகரிச்சுட்டீங்க, பிரதிநிதியாக நடந்து கொள்வதை நிராகரித்து விட்டால், இப்ப இந்த இடத்துல அதனால என்ன ஏற்படும்? அல்லாஹ்வுடைய கோபம் உங்கள் மீது ஏற்படும். அதனால் அந்த கோபத்தின் விளைவு எப்படிப்பட்டதா இருக்கும்? இழப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இது வந்து குஃப்ருங்கிறான். அப்ப அந்த பிரதிநிதித்துவம் அப்படின்னா என்ன? மனிதனை வந்து இப்போ ஒட்டுமொத்தம் ஒவ்வொரு மனுஷனும் கலீஃபா. ஆக்சுவலா இது கிண்டல் பண்றது, ஆதம் நபி எந்த நாட்டுக்கு ஆட்சியாளர்? அதாவது எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு பயான்லயே சொல்ல முடியும். லா இலாஹ இல்லல்லாஹ் எப்படி ஒவ்வொரு இடத்துலையும் 100 சிஃபத்தையும் மெர்ஜ் பண்ண முடியாதோ, ஒவ்வொரு பயான்லையும் கிலாஃபத்துடைய ஃபுல் டெஃபினேஷன் சொல்ல முடியாது. கிலாஃபத்துன்னு மொட்டையா சொல்லுவோம், அரசியல்னு மொட்டையா சொல்லுவோம், சில இடங்கள்ல ஆட்சி அதிகாரம்னு பேசுவோம். அது அப்படிதான் பேசிட்டு போயிட்டு இருப்போமே தவிர கிலாஃபத்துடைய ஃபுல் டெஃபினேஷன் என்னன்னு அங்கங்க புக்கு எழுதப்பட்டிருக்கு, அதுல ஃபுல் டெஃபினேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்துட்டு தான் நீங்க மறுப்புன்னு சொல்றீங்க. அதுக்கு மறுப்பாக எழுதுங்கிறோம். பல்லாக்கு இந்த சிஃபத்து இருக்குன்னு சொல்றாங்க, அதெல்லாம் இல்லை அப்படின்னா மறுப்பு எழுதுங்க, மறுப்பாக நீங்க எழுதுங்கிறோம். அப்போ இந்த அடிப்படையில் நல்லா புரிஞ்சுக்கணும், அல்லாஹ் ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு ஓனர். இப்போ நம்ம உடல் யாருது? அல்லாஹ்வுடையது. இது கிலாஃபத் முறையில் நம்ம வாங்கியிருக்கோம், பிரதிநிதி அடிப்படையில் கடனாக அல்லாஹ்வால் கொடுக்கப்ப. பிரதிநிதினா என்ன? பிரதிநிதினா என்னன்னா ரெப்ரசன்டேட்டிவ், அதாவது சொந்தம் அவனது கிடையாது.
சொந்தம் ஓன் அவனது எதுவுமே கிடையாது. அவன் வந்து அவனோட இன்னொருத்தரால் கொடுக்கப்பட்டது, வாங்கப்பெற்றவன் தான் பிரதிநிதி. புரியுதா? அப்ப ஆட்சி செலுத்தும் அதிகாரம் அல்லாஹ்வுக்கு தான் இருக்கு, மனிதர்களுக்கு அந்த அதிகாரமே இல்லை. அதுல வந்து அவன் பிரதிநிதியா செயல்படணும். இது ஆட்சியாளருக்கு மட்டும் குறிக்கிற சொல்லும் கிடையாது. தனி மனிதனும் பிரதிநிதி தான். இப்ப தனி மனிதன் என்னுடைய கண்ணு அல்லாஹ் கொடுத்துட்டான். இப்ப என் கண்ணு நான் எப்படி வேணாலும் செயல்படுத்த முடியுமா? நான் விரும்பியதையெல்லாம் பார்ப்பேன். ஒருத்தன் சொன்னா அவன் யாரு? என் இஷ்டம், என் கண்ணு கொடுத்தது நீ தான், ஆனா நான் பயன்படுத்துவேன் என் விருப்பப்படி. இப்ப நீ யாரு? கிளர்ச்சியாளன், கலகம். அதுதான் அல்லாஹ் சொல்றான், கலகம் நீங்கி தீன் அல்லாஹ்வுக்கே ஆகும் வரை போரிடுங்கள். ரசூலா பார்த்து அல்லாஹ் சொல்றான்ல, அந்த இடத்துல அந்த கிளர்ச்சி இது செய்யறது பேர் என்ன? பாகி. அதான் வரும் இந்த அம்மாரை வந்து ஒரு கலகக்கார கூட்டம் கொள்ளும், பாகியத்தின் ஃபியத்தின் பாகியா அப்படின்னு வரும். கலகக்கார கூட்டம், கலகம். இது அல்லாஹ் இந்த கலகம் யாருக்கு எதிராக பண்ணாங்க? அந்த கூட்டம் அம்மாரை கொன்ற அந்த கலகக்கார கூட்டம் யாருக்கு எதிராக பண்ணாங்க? கலகம் அலிக்கு எதிராக பண்ணல, அலியோட இறைவனுக்கு எதிராக பண்ணாங்க. அலிக்கு எதிராக கலகம் பண்ணா ஒரு பிரச்சனை கிடையாது. இந்த கலகம் எங்க பண்ணப்பட்ட கலகம்? அல்லாவை எதிர்த்து பண்ணப்பட்ட கலகம் அது. இங்களை சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கிறேன். அப்போ கலிஃபா அப்படிங்கிறது வந்து நம்ம கண்ணு நம்மளுக்கு தான், ஆனா நாம வந்து எப்படி பயன்படுத்தணும்? அல்லாஹ் சொல்படி பயன்படுத்தணும். கை நம்மளுக்கு தான், அல்லாஹ் சொல்படி பயன்படுத்தணும். பொருளாதாரம் நம்மளுக்கு தான், அல்லாஹ் சொல்படி பயன்படுத்தணும். உடல் நம்மளுக்கு தான், அல்ல மர்ம உறுப்பு எல்லாமே அல்லாஹ் சொல்படி பயன்படுத்தி விட்டால் நாம கலிஃபா. நீங்க கிலாஃபத் எப்போ கொண்டு வரீங்க? இப்பவே கொண்டு வர முடியும் கிலாஃபத். என் உடம்பின் மீது என்னால் கிலாஃபத் கொண்டு வர முடியும், என் குடும்பத்தின் மீது என்னால் கிலாஃபத் கொண்டு வர முடியும். எல்லாருமே இங்க ஒவ்வொருத்தரும் கலிஃபா. ரசூலுல்லாஹ் சொன்னால் ஒவ்வொருத்தரும் பொறுப்பு வழங்கப்பட்டவர்களே, பொறுப்புகள் குறித்து விசாரிக்கப்படுவீங்க. பொறுப்பு வழங்கப்பட்டவர் கலீஃபா. அதானே சிம்பிள். அப்ப நான் கேட்கிறேன், ஒரு மனிதன் எந்த நிலையில் இந்த ஸ்டேஜில் இருந்து வெளியே போயிடுறான்? இந்த ஒரு மனிதன், இப்ப நான் ஒரு வந்து சின்ன குழந்தை, அல்லாஹ் கட்டு பண்ணுமா கட்டுப்படக்கூடாதா? கட்டு பண்ணும். சரி, டாக்டருக்கு படிச்சிட்டேன், அல்லாஹ் கட்டு பண்ணுமா கட்டுப்படக்கூடாதா? கட்டு பண்ணும். சரி, நான் கலெக்டர் ஆகிட்டேன், அல்லாஹ் கட்டு பண்ணுமா கட்டுப்படக்கூடாதா? கட்டு பண்ணும். நான் போலீஸ் ஆகிட்டேன், அல்லாஹ் கட்டு பண்ணுமா கட்டுப்படக்கூடாதா? நான் வியாபாரி ஆகிட்டேன், அல்லாஹ் கட்டு பண்ணுமா கட்டுப்படக்கூடாதா? நான் ஒரு கணவன் ஆகிட்டேன், அல்லாஹ் கட்டு பண்ணுமா கட்டுப்படக்கூடாதா? நான் ஒரு அரசன் ஆகிட்டேன். இப்போ என்ன சொல்றேன்? தேவையில்லைங்கிறேன். அவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. பட் அரசனும் எடுத்துக்கொள்ளலாம். தாவூத் நபி அரசன், தாவூத் நபி கலீஃபான்னு குரான்ல இல்லை, முழுக்க குரான்ல அது எல்லாத்துக்குமே கொண்டு வருவோம் இன்ஷால்லா. ஒவ்வொரு ஆர்குமெண்ட் இவங்க வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த ஆதாரம், அதாவது ஆர்குமெண்ட் நம்பர் 1, ஆர்குமெண்ட் நம்பர் 2, நீங்க கொட்டுறதெல்லாம் கொட்டுங்க. ஏதாவது புக் இருந்ததுன்னா கூட கவனத்துக்கு கொண்டு வாங்க, இதில் தான் அவங்க ஃபுல்லாக அவங்க விதைச்சு வச்சிருக்காங்கன்ட்டு அந்த புக்கை எடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்க எழுப்புற சந்தேகங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்ஷால்லா ஒவ்வொன்றுமே நோட் பண்ணி கொண்டு வருவோம். அப்போ ஒரு மனிதன் எவ்வளவுதான் அவன் வளர்ச்சி அடைஞ்சாலும் அவனுடைய லெவல் என்ன, ஸ்டேட்டஸ் என்ன? மனிதன் தான். அல்லாஹ்வுக்கு பொறுத்த வரைக்கும் அவனுடைய ஸ்டேட்டஸ் என்ன? அடிமை தான். ரெண்டே பேர் தான் ஹையஸ்ட் லெவல் டச் பண்ணியிருக்காங்க. அல்லாஹ்வுடைய ஃப்ரெண்டு யார்? ரசூல்லா. ரசூல்லா கொடுக்குற மரியாதை என்ன? குரானில் நாம் சொல்லாததை நீங்கள் சொன்னா உங்க வலது கையால் பிடிப்போம், நாடி நரம்பை தடுப்போம் தான் மரியாதை. எது சொன்னாது கூட வேற ஏதாவது சொன்னா அது சொல்லாம செய்யாம விட்டுட்டா என்ன கிடைக்கும்? என்ன இன்னொரு இடத்துல என்ன சொல்றான்? நபித்துவத்தை பறித்து விடுவோம். எப்படி கடைசி நபி எல்லாம் அவனுக்கு அதெல்லாம் ரூல்ஸே கிடையாது. அல்லாஹ்க்கு என்ன ரூல்ஸ்? கொலை பண்றது நமக்கு குற்றம், அல்லாஹ் குற்றமா? எல்லா உயிரும் அவனை பொறுத்த வரைக்கும் மர்டர் தான். உயிர் எடுக்கிறான் தானே, அதுவா போச்சு உயிர், அவன் தானே எடுக்கிறான். அப்போ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் நமக்கு தான். அல்லாஹ்வுக்கு வந்து ரூல்ஸே கிடையாது. கடைசி நபி வாபஸ் வாங்கிட்டு போயிட்டே இருப்பான். கடைசி நபி இல்லை, நீ கடைசி நபி இல்லை, நீ வந்து முடிஞ்சது. அல்லாஹ் அப்படிதான் சொல்றான் குரான்ல. தூதுத்துவத்தை ஒழுங்கா நிறைவேற்றலைன்னா என்ன சொல்றான்? நபித்துவத்தை பறித்து விடுவோம். அதனால தான் ரசூலா எப்பயுமே பயந்தே இருந்தாங்க. அரசன்னு சொல்லும் போது மறுமையில் அந்த ஹதீஸ் வரும்ல, அந்த மிம்பர்ல இருந்துட்டு ரசூலா சொல்லுவாங்க, மறுமை நாள்ல பூமியில வந்து அல்லாஹ் மறுமை நாள்ல கையில் அல்லாஹ் பூமி எடுத்துருவான், பூமியுடைய அரசர்கள்லாம் வாங்கணும். அப்போ அரசர்களுக்கு முதல் மரியாதை கொடுக்க போறானா? நபிமார்களை விட அரசர்கள்லாம் முதல்ல வாங்கோ. உங்களுக்கு எப்படி இங்கெல்லாம் பல்லக்கு தூக்குனாங்களோ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் அரிசி கீழே முதல்ல உங்களுக்கு சோஃபா செட் வெல்வெட் சிகப்பு கம்பள வரவேற்பு போடப்பட்டிருக்கு, அங்கே போய் உட்காந்துக்குங்கிறானா ரசூல்லாப்பா. பூமியில் இருக்கிற அரசர்கள் தான் முதல்ல ஏன் கூப்பிடுறான்? நீங்க தான் பலவீனர்களுடைய உரிமைகளை நசுக்குனீங்க, நீங்க தான் அடக்கம், ஏன் சேர்ல நீங்க உட்காந்தீங்க. நல்லா சொல்றாங்க, என் பூமி பெருமையினுடைய மேலாடை, கண்ணியம் எனது கீழாடை, அதை பிடிச்சி இழுக்காதீங்க. அதை பிடிச்சி இழுத்தாங்க, அதை ஒரு கூட்டம் வக்காலத்து வாங்கிச்சு. அதுக்கு அவங்க எல்லாம் எங்க போவாங்க பாத்துக்குங்க. ஆன்மீகம் நல்லா பேசுறீங்க, எல்லாமே பேசுறாங்க, இப்ப எங்கன்னு பாத்துங்க. அப்ப அரசர்கள் இங்க ஏன் ரசூலா சொல்லும் போது ரசூலா நடுங்கினாங்க. ரசூலா ஆலிமு, அவங்களுக்கு தெரியும் அது என்ன சீனுன்னு தெரியும். மறுமையில என்ன அது என்ன சீனுன்னு தெரியும். இன்னைக்கு உங்களுக்கு பெருமையா இருக்கலாம், அரச பதவி, அரசு ஆலிம். அப்ப மனிதனுடைய அந்த பொசிஷன் புரிஞ்சுக்கணும், தௌஹீது தான் கிலாஃபத்துங்கிறது புரிஞ்சுக்கணும். மனிதன் சுதந்திரமானவன் எந்த நிலையிலும் கிடையாதுங்கிறது புரிஞ்சுக்கணும். அப்போ இதுல மனிதனுக்கு இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய துறைகள் என்ன, அதெல்லாம் பட்டியல் போடுவோம், அதுல வரும் மாட்டுவீங்க. எந்தெந்த துறையில மனுஷனுக்கு கட்டுப்பட வேண்டியதில்லை, அது ஸ்டேட்மெண்ட்டா கொடுத்துருங்க. இதெல்லாம் எந்தெந்த துறை வழிகாட்டுதலும் சரிங்கிறீங்க, இருக்குங்கிறீங்க, அல்லாஹ் கட்டுப்படணும்னு சொல்றீங்க, ரெண்டையும் கொண்டாந்து ஜாயின் பண்ணா மட்டும் கத்துறீங்க. வழிகாட்டுதல் அல்லாஹ் கொடுத்துருக்கானா? அரசியல் வழிகாட்டுதல் இருக்கு. மனிதன் இறைவனுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கணுமா? ஆமா இருக்கு. சரி, ரெண்டையும் ஜாயின் பண்ணணும். அது பண்ணக்கூடாது, அது அப்படியே தான். இது தனியாக இருக்கணும், ஆன்மீகம் தனி, அரசியல் தனி. இப்போ அது எல்லாமே பேசுவோம் இன்ஷால்லா. இப்போ இதில் இந்த ஒவ்வொரு மனுஷ இதில் இறைவன் நமக்கு வச்ச பரீட்சை என்ன, ஃபியூச்சரில் ஃபுல்லாக அது எல்லாமே கொண்டு வருவோம். இறைவன் நமக்கு வச்ச பரீட்சை என்ன, இறைவனுக்கு கட்டுப்படுறதுன்னா என்ன, எந்தெந்த துறையில் இறைவனுக்கு கட்டுப்படுறது நம்ம மேலே கடமை, இறை தூதர்கள் அழைப்பு எதை பற்றியதாக இருந்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் கொடுத்த பணி என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் அந்த பணி யார் மீது கடமை, இதையெல்லாம் விளக்கமா இல்லை குர்ஆன்ல இருந்து நிறுவ போறோம். 95% குர்ஆனே இருக்கும், ஹதீஸு கூட போக மாட்டோம். 95% குர்ஆன்லேயே எல்லாம் முடிச்சு வச்சிடறோம். அதனால தான் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, குர்ஆனை பிடிச்சிக்கிங்க என்ன, ஏன்னா இது எல்லாமே குர்ஆன்ல. ஆனா எப்படி இருக்கும் தெரியுமா? டைரக்டா இருக்காது. ஏன்னா டைரக்டா வந்து முஸ்லீம்கள் பார்த்தா அல்லாஹ் பேசுவான். தொழுகை உங்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது, சென்று வர சக்தி உள்ளவர்களுக்கு ஹஜ் கடமையாக்கப்பட்டுள்ளது, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல் நோன்பு கடமையாக்கப்பட்டது, ஈமான்லாம் கடமையாக்கப்பட்டதுன்னு அல்லாஹ் பேசுவான். எங்கேயாவது ஈமான் கடமையாக்கப்பட்டுள்ளது குர்ஆன் பேசியிருக்கா? ஆனா ஈமான் கடமையே இல்லையா?
எல்லா கடமையிலும் அத்தியாய கடமை அது. அல்லாஹ் நம்புறதா எங்க நம்பியே ஆகணும். குர்ஆன் எங்கேயோ பேசுதா? அதான் சொல்றேன். மூமின் எடுத்துக்குவோம், அது ட்ராப்பு, அது வச்சிருக்கிற ட்ராப். மூமினுக்கு ஏராளமான கடமைகள் இருக்கு. அந்த கடமைகள்லாம் நீங்க நிறைவேற்றும் போது அதுல வந்து நம்ம பட்டியல் போடும்போது இன்ஷா அல்லாஹ் மூமின்கள் விளங்கி கொள்வார்கள். யாரெல்லாம் வந்து விளங்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டாங்களோ அவங்க அல்ல அவங்களாச்சும் அல்லாஹ் வச்சு இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தொடரில் இன்ஷா அல்லாஹ் அதை கொண்டு வருவோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இல்லை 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 இல்லை, அதுதான் அல்லாஹ் வந்து குர்ஆன் எப்படி டிசைன் பண்ணியிருக்கிறான்னா, நல்லவர்கள் அதிலிருந்து படிப்பினை பெற்று சொர்க்கத்துக்கு வந்துடணும். யார் வந்து உள்ளம் கரப்ட் ஆகிட்டா இருக்கானோ, ஏன்னா அவன் வந்து ஹுஜ்ஜத்து நிறுவான் மறுமையில் வந்து, நீ என்னெல்லாம் நீ சொல்ற, இவனுக்கு மட்டும் நீ எப்படி சொர்க்கத்தை கொடுக்கலாம், நீ சொன்னதெல்லாம் நானும் ஃபுல்ஃபில் பண்ணிக்க, அதனால நீ எனக்கு கொடுத்தே ஆகணும்னு அவன் ஆர்கியூமெண்ட் பண்ணுவான். அதனால அல்லாஹ் அவனுக்கு என்ன வச்சான் ஆப்புன்னா, அவன் வந்து ஃபில்டர் ஆகிக்குவான். அவன் என்ன பண்ணுவான், அவன் சாக்கு தானே தேடுவான். ஓபி அடிக்கணும்னு ஒருத்தன் வந்துட்டான், அவனுக்கு வந்து டெடிகேட்டடாக இல்லை. உதாரணத்துக்கு தண்ணி பிடிக்க சொன்னீங்க, ஒருத்தன் வரான், இந்த பைப் ஒன்று கொடுத்து எல்லாம் செட் பண்ணி கொடுத்துட்டீங்க, தண்ணி பிடிக்க சொன்னீங்க, 10 குடம் வச்சுட்டு போயிட்டீங்க, தண்ணி பிடி வந்து 10 குடம் பிடிச்சி கொடுத்துட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. இது வந்து சின்சியராக வேலை செய்கிறவன் ஃபுல்லாக பிடிப்பான், வேறு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா. இப்போ என்ன ஆயிடுச்சு, பைப்பு பிடுங்கிருச்சு. தண்ணி பைப்பில் வர தண்ணி தான் நீங்கள் பிடிக்க சொன்னீங்களே தவிர, இது பைப்பு அருந்துச்சுன்னா கனெக்ஷன் கொடுக்க சொல்லி நீங்கள் கொடுக்கவே சொல்லவே இல்லை. இப்போ கனெக்ஷன் கொடுத்தா தான் தண்ணி பிடிக்க முடியும். மூமின் என்ன பண்ணுவான், கனெக்ஷனும் கொடுத்து தண்ணியும் பிடிச்சி, எவ்வளோ தண்ணி தான் பிடிக்க சொன்னாருன்னு தண்ணி பிடிப்பான். ஆனால் முஸ்லீம் என்ன பண்ணுவான், நீ சொன்ன இந்த பைப்பில் தண்ணி வந்துச்சுன்னா தண்ணி பிடிக்கும். பைப்பில் தண்ணி, நீ என்ன சொன்ன, இந்த பைப்பில் தண்ணி பிடிக்க சொன்னியா, பைப் வச்சுட்டு இருக்கலாம், வந்து நீ போகும்போது வந்துச்சா, இப்போ நின்றுச்சா, அவ்வளோதான். இதுதான் மூமினு முஸ்லீம் இருக்கிற வித்தியாசம். புரியுது? இவங்க கேட்கறது என்ன, கிலாஃபத் தானே ஆதாரம் இருக்கா? ஏன்னா இங்க ஒவ்வொரு எட்டுலையும் அரசு சம்பளம் கிடைக்காது, புரியுங்களா? இங்க வேலை செய்ய, இங்க ரிட்டையர்டு உலமாக்கள் இங்க யாருமே கிடையாது. எங்க மௌலானா மௌதூதி ரிட்டையர்டு உலமாவா? ஒரு காலத்தில் பணிபுரிந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு துண்டை விரிச்சிட்டு வராங்களா? இவர் ஒரு காலத்தில் பணிபுரிந்தவர்லாம் இல்ல, சாகிற வரைக்கும் பணிபுரிவாங்க அவங்க. ரிட்டையர்மெண்ட் அங்க சாவு தான். இங்க ரிட்டையர்டு உலமாக்கள்லாம் கிடையாது, புரியுதா? இவங்க எல்லாருமே கரண்ட்ல உலமாக்கல், சாகிற வரைக்கும் உலமாக்கல், இவங்க தான் உலமாக்கல். அதுதான் சொல்றோம். நீங்க ரிட்டையர்ட்லாம் ஆக முடியும், உங்கள் பணி நிறைவு பெறும். எங்களுக்கு பணி நிறைவே பெறாது. ஒன்றும் மூலம் மழுங்கி போய் செல்லா காசு ஆகணும், செயல்பட முடியாத அளவுக்கு முதுமை தள்ளிடணும், இல்லைன்னா சாவு வரணும். ரெண்டுல ஏதோ வர்ற வரைக்கும் இவங்க வேலை செய்வாங்க. இவங்கெல்லாம் பாருங்க, அதனாலதான் மதரசால் இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு யாரும் சம்பளம் கொடுத்துருக்க மாட்டாங்க. மௌலானா மௌதூதிக்கோ, இஸ்ரார் அகமதுக்கோ, அல்லாமா இக்பால், இவங்களுக்கெல்லாம் சம்பளம் யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. இவங்க சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை விட்டுட்டு வந்து இங்க வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இவங்க வந்து துனியாவை தர்க் பண்ணிட்டு வந்து இங்க வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இவங்க மார்க்கத்துல இருக்கிறதே பணத்துக்கு தான். சில ஒரு ஆலிமு, பேர் கூட வேண்டாம் அசிங்கமாயிரும், அது ஒரு ஆலிமு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்கீதால இருந்தார். இவங்க அக்கீதாக்குள்ள ஒரு அக்கீதால இருந்தார். அங்கேருந்து இவர் அக்கீதா வந்து அது தப்பாக போயிருச்சு. சரி, அங்கே அக்கீதாலேருந்து இன்னொரு அக்கீதா ஷிஃப்ட் ஆயிட்டார். ஆனாலும் என்ன பண்றாரு, அந்த பழைய அக்கீதாவில் இந்த அக்கீதாவுக்கு இப்போ புதுசாக ஒரு அக்கீதாவை அடை பண்ணியாச்சு மனசுக்குள்ள. ஆனால் அந்த அக்கீதாவை எதிர்த்து பேசினா தான் அந்த ஜமாத்தில் வந்து இவருக்கு சேலரி.
அதை எடுத்து அவர் பேசுறார். அப்போ கடைசி அவங்க ரெண்டு பேரும் விவாதம் நடக்குது. விவாதம் நடக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அவர் சொல்கிறாங்க, நீ உங்களுக்கு எப்போ இந்த சிந்தனை மாற்றம் வந்துச்சு? நாங்களுக்கு இப்போ இந்தந்த டைம்லேயே மாற்றம் வந்துருச்சு அப்படின்னு. அப்போ இந்த மாற்றம் இந்த வந்துருச்சுன்னா அதுக்கப்புறமே அந்த புக்கு நீங்கள் எழுதிருக்கீங்களே, அந்த பர்டிகுலர் அக்கீதாவுக்கும் அதே சப்ஜெக்ட்டுக்கு எதிராக எதனால் இந்த ஜமாத்தை நீங்கள் விட்டேன்னு சொன்னீங்களோ அதுவே நீங்கள் புக் எழுதிருக்கீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் 4 தடவை அந்த மீட்டிங்கில் பேசியிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, நானும் மனுஷன் தானே. அவர் சொல்கிறார், நானும் மனுஷன் தானே, இதில் எனக்கு வருமானம் இவ்வளோ வருது, ஒரு 18,000 ரூபா 20,000 ரூபா வருமானம் வருது, வேற ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் இதை செஞ்சு தானே ஆகணும். அப்போ கிடைக்காமலே போயிருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே தானே உருட்டிட்டு இருந்திருப்பீங்க. அவர் சொல்கிறாரு. அது ஸ்டேட்மெண்ட்டு, இதெல்லாம் வீடியோவாக இருக்குது, எடுத்து போட்டால் அவங்களுக்கு தான் அசிங்கம். கேட்டால் ஆதாரம் கேட்டுறாதீங்க தயவு செஞ்சு, கொடுத்துட்டேன்னா அப்புறம் உங்களுக்கு அசிங்கமாக போயிடும், யாருன்னு தெரிஞ்சிடும், அது உங்களுக்கே அசிங்கமாக போயிடும். அவர் சொல்கிறார் இது அப்படின்னு. அப்போ இன்னொரு இமாம் இவர் சொல்கிறார், இன்னொரு இமாம் அவர் சொல்கிறார், அவர் பேசுகிறார், ஏங்க இந்த ஜமாத்தில் இருந்தீங்க, அங்கேருந்து வரும்போது கொத்தவங்க கூட உலமாக்கள் வந்தாங்க, அங்கேருந்து இந்த ஜமாத்துக்கு வந்தீங்க, அப்பவும் உங்கள் கூட அப்படியே அந்த அந்த பேட்ச் அப்படியே வந்துச்சு, இங்கேருந்து கடைசி அந்த கடைசி ஷிஃப்டிங்கில் மட்டும் நீங்கள் மட்டும் தனியாக இருக்கிறீங்க, இப்போ அந்த கூட்டம் இல்லையே, இப்போ இதுலேருந்தே தெரியலையே உங்கள் பக்கம் ஹக்கு இல்லைன்னு. அவர் சொல்றாரு, ஆலிம்கள் ஹக்கு பார்த்துலாம் போகிறதில்ல. அவர் சொல்கிறார், ஆலிம்கள் ஹக்கு பார்த்துலாம் போக மாட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு 1ஆம் நம்பர் ஜமாத்துலேருந்து 2ஆம் நம்பர் ஜமாத்துக்கு வந்தேன்னா அப்போ என் கையில் நிறைய மதரசாக்கள் இருந்துச்சு, மஸ்ஜித்கள் இருந்துச்சு, அதோடைய நிர்வாகம், பொறுப்பு, பதவிகள், சம்பளங்கள்லாம் இருந்துச்சு. அதற்காக அவங்க எனக்கு வந்து உறுதுணையாக நின்னாங்க. அதுலேருந்து நான் 2ஆம் நம்பர் ஜமாத்துலேருந்து 3ஆம் ஜமாத்துக்கு போனேன்னா அப்போ வந்து எனக்கு இதெல்லாம் கிடச்சிட்டு இருந்துச்சு, அவங்களுக்கு அதெல்லாம் கிடச்சிது. ஆனால் இப்போ வரும்போது என்கிட்ட அந்த மிஸ்ஸு, எது மிஸ்ஸு, மத்தவாசோ பில் ஹக்கு மிஸ்ஸு. அதனால் என்ன ஆயிடுச்சு, சத்தியத்தின் பக்கம் அவங்க நிற்கல. இப்போ ஹக்கு என்கிட்ட இல்லை, இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இப்போ என்கிட்ட சேலரி இல்லை, மஸ்ஜித் இல்லை, மதரசாவுடைய தலைமை அந்த உஸ்தாது பதவி இல்லை, அதனால அவங்க விட்டுட்டு வந்தாங்க. உலமாக்கள் ஹக்கை பார்த்து எல்லாம் கொள்கையை மாற்றி கொள்வதில்லை. இது அவர் சொல்றாரு. அதாவது சொல்றேங்க, அவங்களே இங்கேயே எல்லாமே கிளியர் பண்றேன். அப்போ இதுதான் ஃபேக்ட். அதனால இப்போ இவங்க வந்து ஈமானை தேடி தேடி எடுப்பாங்களா? ஈமான் தேடிலாம் இவங்களுக்கு டாபிக். இவங்க நாளைக்கே மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து 1 லட்ச ரூபாய் தலைக்கு சம்பளம் கொடுத்தாங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் பேசாத ஆங்கிள் எல்லாம் இவங்க கிலாஃபத் பேசுவாங்க. நீ என்னடா பேசுவ கிலாஃபத்துன்னு?